யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு புடலங்காய் பொரியல் தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ புடலங்காங்க. நீங்கள் வந்து விதையை எடுத்து சுத்தம் பண்ணி கழுவி அதை பொடி பொடியாக உங்களுக்கு வசதிக்கு எப்படி அது மாதிரி வர அரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் போதும், ஒரு தக்காளி போதும், நாலு பச்சை மிளகா, பூண்டு வந்து ஒரு அஞ்சாறு பல் வச்சுக்கோங்க, சோம்பு சிறிது. இந்த கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வச்சுருக்கேன்னு. ஒரு குழி கரண்டியில் ஒரு மூணு கரண்டி மாவு, அவ்வளோதாங்க. இது நீங்கள் பொடி பொடியாக நீங்கள் அரிஞ்சு வச்சுக்கோங்க, சமையல் செய்யலாம். அடுத்தது ஒரு கடாயை வச்சுக்கோங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு குழி கரண்டி எண்ணெயை ஊற்றிக்குங்க. ரெண்டு குழிக்கரண்டியில் போதும். இதுக்கு தாளிப்பு வந்து பார்த்திங்கன்னா கடுகும் உளுந்தும் போட்டு நம்ம தாளிப்புக்கு வச்சுக்கணுங்க. கடுகு, அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உளுந்து, இவ்வளோ தாங்க. இது வந்து அந்த உளுந்து செக செவந்த உடனே வெங்காயத்தை ஆட் பண்ணி கொஞ்சம் பொன்னிறமாக வெங்காயம் வந்து நம்ம வந்து வதக்கணும், அவ்வளோதாங்க. இது வந்து இந்த புடலங்காய் பற்றி பார்த்திங்கன்னா இந்த பொரியல் வந்து நம்ம வந்து எண்ணெயில் வதக்கவே கூடாதுங்க. மெயினாக எந்த ஒரு காயும் நீங்கள் எண்ணெயில் வதக்கும் போது அதோட மருத்துவத்தன்மை, அதோட சத்துத்தன்மை எல்லாமே இழந்துடும். நீங்கள் கூடுமான வரலும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் பொரியலாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் போட்டிங்கன்னா அந்த வெங்காயம் வெங்காயத்தில் வந்து அது வதக்கினா நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா வெங்காயம் வதங்கினா தான் அந்த ஒரு ஃப்ளேவரே கொடுக்குது. இதே வெங்காயம் வந்து நம்ம வந்து இந்த பானிபூரி இல்லை வந்து இந்த மசாலா ஐட்டம்லாம் இப்போ பச்சையாக போட்டு சாப்பிட்டா அது நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம பொரியலை பொறுத்தவரை வெங்காயம் வதக்கினா தான் அது நல்லாவே இருக்குது. இது நல்லா பொன்னிறமாக வரட்டுங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுங்க. உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. போட்டு பத்தலைனா கூட நீங்கள் கடைசியில் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ எனக்கு கரெக்டாக தான் போட்டிருக்கேன். சீக்கிரமாக வதங்கிடும். அது ஒரு இது விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா இது கூட வந்து கொஞ்சம் தக்காளி, இந்த பச்சை மிளகா ரெண்டுமே ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி தக்காளி பச்சை மிளகா இது கூட வந்து மஞ்சள் தூள் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் சிறிது அது போடணும் தான். அது போட்டிங்கன்னா இந்த தக்காளி கூட போடும்போது பார்த்திங்கன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கும். அதுக்கு தான் அந்த மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணுறது. இவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வதக்குங்க போதும். ரொம்ப ஓவராக வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த தக்காளியோட மணம் போயிடும். அதுதான் நான் பச்சை மிளகா நான் வெங்காயத்தை கூட போட்டு வதக்கலை. பச்சை மிளகாவோட ஃப்ளேவரும் இந்த தக்காளி ஃப்ளேவரும் ஓரளவுக்கு வெந்தால் போதும். வதங்கிடுச்சிங்களா? அவ்வளோதாங்க. இதில் இந்த புடலங்காய் அரிஞ்சு வச்ச புடலங்காய் அப்படியே போட்டுருங்க. அதில் எதுவுமே நீங்கள் வதக்கவே தேவையில்ல. உடனே தண்ணி வந்து தேவையான அளவுக்கு, இந்த தண்ணி காய்கறி முழுகிற அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி வைக்காதீங்க. ரொம்ப கம்மியாக வச்சாலும் வேகாது, ரொம்ப அதிகமாக வச்சாலும் சல்லுன்னு இருக்கும், சப்புன்னு இருக்கும், டேஸ்ட் வராது. அதுக்குள்ளே வந்து இந்த சோம்பு எடுத்து வச்சிங்களா, அது பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து இது பாருங்களேன், தண்ணி சுண்டனோடனே இந்த அளவுக்கு வெந்த பதம் வந்துச்சுங்களா. இதில் வந்து கடலை மாவு வந்து நீங்கள் அதை தூவி விட்டு நீங்கள் கொஞ்சம் பரட்டி பரட்டி விடுங்க. இந்த கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் அரைச்சி வச்சுப்பேன். திடீர்னு பஜ்ஜி சுடணுனாலும் இந்த மாதிரி பொரியல் பண்ணனாலும் இது சேர்த்து பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இதுக்கு பதில் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் கடலை மாவு ஒத்துக்கலைன்னா நீங்கள் வந்து பொட்டுக்கடலை மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ சோம்பு போட்டாச்சுங்களா. அடுத்தது அந்த பூண்டும் அதிலே போட்டுருங்க. அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி இதை போட்டு நீங்கள் நல்லா ஒரு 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 டூ டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நீங்கள் அந்த சு அதை சொ சொட்டி சொட்டி விடுங்க. கிளறி கிளறி விட்டிங்கனாலே வந்து உங்களுக்கு சூப்பரான டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். கம்ம கம்மன்னு வாசனையான ஒரு பொரியல், சத்து நிறைஞ்ச பொருள். இந்த பீக்கங்காலாம் தொடர்ச்சியாக நீங்கள் வாரம் ஒரு முறை சேர்த்து பாருங்கள். முடி கரு கருன்னு இருக்கும், சளி பிரச்சனை, ஆஸ்துமா பிரச்சனைலாம் வராதுங்க. ஏன்னா இது எண்ணெயில் வேக வைக்காமல் இருந்தால் மட்டும்தான் இந்த பலன் வரும். இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சூப்பராக சுவையாக இருக்குங்க இந்த புடலங்காய். இவ்வளோதாங்க, நல்லா அருமையான டிஷ்ஷு. இது மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு புடலங்காய். நீங்கள் எக்காலத்தை கொண்டும் அந்த வே இது எண்ணெயில் வதக்கிறத விட்டுருங்க. ஒன்று கூட்டு, ஏற்கனவே நான் புடலங்காய் கூட்டு போட்டிருப்பேன் ஒரு வீடியோவில், கூட்டு பண்ணி சாப்பிடுங்க. அடுத்து இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.